தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தில் பாலாஜி வசமாக சிக்கினார். செந்தில் பாலாஜி வசமாக சிக்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கரூர் 41 பேர் மரணம் தமிழக அரசியலை புரட்டி போட்டுள்ளது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்துள்ளது. நடிகர் விஜய் அடியோடு வேரறுக்கப்பட்டார் என்று திமுக மகிழ்ச்சியோடு துள்ளி குதிக்கிறது. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை இத்துடன் முடிவு பெற்றதாக திமுக நினைக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் இதிலிருந்து போராடி மீண்டும் வர முயற்சிக்கிறது. இந்த சம்பவத்துக்கு காரணம் திமுகவின் சதிதான், செந்தில் பாலாஜியின் சதிதான் என்று தமிழக வெற்றி கழகம் கூறுகிறது. ஆனால் திமுகவோ இது தமிழக வெற்றி கழகம்தான் காரணம் என்று விஜய் மீது பழியை போட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு காவல்துறை விசாரிக்கக்கூடாது, சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு கோரப்பட்டது. சற்று முன் தீர்ப்பு வந்துள்ளது. என்னவென்று சொன்னால், இந்த கரூர் 41 பேர் மரண சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை நிலை தெரிய வரும். பொதுவாக கரூர் மக்கள் மற்றும் தமிழக மக்கள் அனைவரும் இந்த 41 பேர் மரணத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் என்று நம்புகின்றனர். அதாவது விஜய் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது செந்தில் பாலாஜியை கடுமையாக தாக்கி 10 ரூபாய் பாலாஜி என்று பேசி பாட்டு பாடினார். ஆகையால் கரூரில் விஜயை பழிவாங்குவதற்காக செந்தில் பாலாஜி போட்ட திட்டம்தான் இது என்று தமிழக வெற்றி கழகத்தினர் கருதுகின்றனர். 8:15க்கு இந்த துயர சம்பவம் நடைபெற்றது. ஆனால் 8 மணிக்கே செந்தில் பாலாஜி அரசு மருத்துவமனையில் உள்ளார். இது சந்தேகத்தை எழுப்புகிறது என்று தமிழக வெற்றி கழகத்தினர் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்தை விசாரிக்க சிபிஐ விசாரணை உத்தரவிட்டிருப்பது செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும் என்று கருதுகின்றனர். என்னவென்று சொன்னால், உண்மையிலேயே செந்தில் பாலாஜி இந்த சம்பவத்துக்கு காரணம் என்று சொன்னால் கண்டிப்பாக சிபிஐ விசாரணையில் சிக்குவார், தண்டிக்கப்படுவார். அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என்பது மட்டும் உண்மை. அவருடைய அரசியல் எதிர்காலம் மட்டுமல்ல, திமுகவுக்கே இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால், இந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம் செந்தில் பாலாஜி என்று சிபிஐ விசாரணையில் தெரிந்தால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஆக செந்தில் பாலாஜி சிபிஐ விசாரணையின் மூலமாக வசமாக சிக்கிவிட்டார் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் கருதுகின்றனர்.